ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ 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 ஆராரோ ஆரிராரோ அப்பனோட தாலாட்டு. நீ தூங்க பாடலேடா, நீ முழிக்க பாடுறேடா. வம்பு தும்பு வச்சிக்காத, கோலையாவும் வாழ்ந்திடாத. கூட்டு சேர்ந்து கெட்டுடாத, கைய கட்டி நின்னுடாத, அப்ப சொல்ல மீறிடாத. ஆராரோ ஆரிராரோ அப்பனோட தாலாட்டு. நாலு எழுத்து கத்துக்கடா, நாலு தேச போய் வாடா. நாணயத்தை கத்துக்கிட்டு நாலு காசு சேர்த்துக்கடா. ஊரு என்ன சொல்லும் முன்னு எப்போது நீ வாழ்ந்திடாத. ஊருக்கென்ன செய்யணும்னு யோசிக்க நீ மறந்திடாத. பாசத்தை அதிகம் வச்சா பைத்தியமாயிடுவ, பாசமே இல்லைன்னா பரதேசி ஆயிடுவ. அளவா இருந்து கடா, அழகா வாழ்ந்து கடா. கவலைய வென்றிடாடா, கஷ்டப்பட கத்துக்கடா, அப்பா சொன்னா ஒத்துக்கடா. ஆறாரோ ஆரிராரோ அப்பனோட தாலாட்டு. அம்மாவோட பாசத்தை புரிஞ்சிக்க சில மாசம், அண்ணன் தம்பி பாசத்தை தெரிஞ்சிக்க சில வருஷம். சொந்தத்தோட பாசத்தை தெரிஞ்சிக்கோ சில கஷ்டம், கூட்டாளி பாசத்தை புரிஞ்சிக்கோ சில நஷ்டம். அவரவர் பாசத்தை அப்பப்போ தெரிஞ்சிப்ப, அப்பனோட பாசத்தை அப்பனாகி புரிஞ்சிப்ப. வேர்வைய தாய்ப்பாலா கொடுப்பவன் அப்பனடா, கோவத்துல பாசத்தையும் காட்டுறவன் அப்பனடா. இப்ப சொன்ன எல்லாமே வார்த்தை இல்ல புரிஞ்சிக்கோ, அப்ப வாழ்க்கைன்னு தெரிஞ்சிக்கோ. ஆறாரோ ஆரிராரோ அப்பனோட தாலாட்டு. நீ தூங்க பாடலேடா, நீ முழிக்க பாடுறேண்டா.
ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ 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 ஆராரிரோ.